ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நமக்கு விவரம் தெரிகிறப்ப அந்த ஒன்னாவது ரெண்டாவதுலயே பல அரசியல் பாடங்களை நம்மளை அறியாம சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப இருக்கிற பிரைம் மினிஸ்டர் யாரு, இப்ப இருக்கிற பிரசிடென்ட் யாருன்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒன்னாவது ரெண்டாவது படிக்கிறப்ப யாரு பிரைம் மினிஸ்டர்னு கேட்கிறப்ப வாஜ்பாயின்னு சொன்ன ஞாபகம்லாம் இருக்கு.
ஓ! நான் படிக்கும்போது வந்து இவர் தான்.
மன்மோகன் சிங்.
இல்ல மோடி தான். மோடி வந்துட்டார்ல. நான் ஒண்ணாவது படிக்கும்போது மோடி பிர- பிரைம்.
ஓ, அப்படியே ஒன்னாவது படிச்சுட்டு அப்படியே ஷோக்குள்ள வந்துட்டேன் பத்து வருஷத்துல.
ஆமா. ஆமா.
ஓகே, அதே மாதிரி இந்தியாவுடைய முதல் பிரதமர் யார், முதல் ஜனாதிபதி யாருன்னா நம்ம வந்து சொல்லி தருவாங்க.
ம்.
அதுல நல்லா எல்லாருக்குமே அந்த ஞாபகம் இருக்கும். நேரு படம் இருக்கும். அந்த படத்துல ரோஜா பூவெல்லாம் வச்சுட்டு இருப்பாரு. டீச்சர்கள் என்ன சொல்லி தருவாங்கன்னா, நேருக்கு வந்து குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும், அவர் ரோஜா பூ வச்சிருப்பாரு, நேரு மாமான்னு அழைப்பாங்க.
ம்.
எவ்வளவு ஞாபகம் வருது பாரு. இப்ப
ஆமா. சில்ட்ரன்ஸ் டே நவம்பர் ஃபோர்டீன்த் எல்லாம் கொண்டாடும் போதெல்லாம் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க, எப்பயுமே சொல்லுவாங்க அதை. நவம்பர் ஃபோர்டீன்னாலே நேரு ஞாபகம் வந்து எல்லாருக்குமே வந்து வரும். ஆனா ஒருத்தருக்கு வந்து இரு நூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நேரு ஞாபகம் ஒருத்தர் வரும்.
ஆமா. அவருக்கே வருது. அவங்க தலைவருக்கு வரும்போது இவங்களுக்கு வரல.
ஆமா, ஆனா என்னன்னா எல்லாருக்குமே ஒன்னாவது ரெண்டாவது பையன்களுக்கு கூட ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம், பிஜேபியோடைய முக்கியமான வேட்பாளருக்கு தெரியாம போச்சுன்னா இந்தியா முழுக்க ட்ரோல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னா கங்கனா ரணாவத்.
படிச்சிருந்தா தெரியும். சரி. அ.
இமாச்சல் பிரதேசத்துல மண்டி தொகுதியில பிஜேபி சார்பாக போட்டிடுறாங்க. நேத்து வந்து டைம்ஸ் நோ தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த நிருபருமே வந்து who is the first prime minister of இந்தியாலாம் கேள்விலாம் கேட்கவே கிடையாது. அவங்களே அப்படியே கால் மேல கால் போட்டு கெத்தா இந்தியாவுடைய முதல் பிரதமர் யார் தெரியுமான்னு ஒரு பாஸ் விட்டுட்டு, நீங்களும் பாஸ் போடுங்க, பாஸ் விட்டுட்டு சுபாஷ் சந்திர போஸ்
ம். அ. ஓ! சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்னு இருக்காங்க.
அப்படி எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. அந்த நிருபர் என்ன சொல்றாங்கிற மாதிரி ஆடிட்டாங்க அவங்க.
ஆஹா! இத நம்ம இல்லைன்னு சொன்னா நமக்கு என்ன பண்ணுவாங்களோ தெரியலன்ட்டு அவங்களும் ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க.
இப்ப இவங்க நாடாளுமன்றத்துக்குள்ள போய் பேசுனாங்கன்னா என்னென்ன நடக்குங்கிறதே தெரியலையே.
ம். என்னென்ன பேசுவாங்களோ தெரியல. யார என்ன ரோல் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. சினிமா மாதிரி நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரோலை மாத்திட்டு இருக்காங்க.
அதான் அவங்க சொல்றாங்க, நான் சினிமால பல படங்களை வெற்றி படங்களை கொடுத்துருக்கேன், அதே மாதிரி அரசியலையும் நான் வந்து வெற்றி பெறுவேன், நான் மோடியோட சிசி அப்படிங்கிறாங்க.
ம்.
அத மோடி பேசுனது எதுவுமே கேட்கவே கிடையாது.
ஏன்னா அவர் அவர் வந்து எவ்வளவு பிரதமர் இருந்தாலும் நேருவை தான் திட்டிகிட்டே இருப்பாரு.
கங்கனா
அவர் தான் நாட்டை சீரழிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு.
பத்து வருஷமா திட்டிக்கிட்டு இருக்காருங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது.
ஆ.
இவங்க கூட பல இடங்கள்ல நேரு பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. நேரு இந்திரா காந்தி பத்தி பேசிட்டு அவரு.
ம். ஆமா. அதான் செல்ஃபி மட்டும் தான் எடுத்திருக்காங்க போல மோடியோட. அவர் பேசுனதெல்லாம் கேட்டதில்ல போல.
ம்
இங்க இது பாஜகல இந்த மாதிரி வித்தியாசமா பேசுறதும் ஒரு தகுதி போல கட்சியில சேர்றதுக்கு. ஏன்னா இங்க இந்த மாநில தலைவரா இருக்கிற அண்ணாமலை வந்து பிஜேபியில சேர்ந்த டைம்ல வந்து பாரத பிரதமர் மகாத்மா காந்தின்லாம் பேசியிருக்காரு.
ம் ம்
ஸோ அவரே தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்து இப்போ மோடி வரையும் வந்திருக்காரு பாரத பிரதமருங்கிறதுக்கு. இவங்களும் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல வேளை அவங்க ஜனாதிபதி யாருன்னு கேட்கல, கேட்டது என்ன சொல்லியிருப்பாங்க கெஸ் பண்ண முடியுதா?
ம். இல்ல,
சாவர்கர்.
ஆமா.
சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்திய காங்கிரஸுடைய தலைவரா இருந்தார். அதற்கு பிறகு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிச்சு போயிருந்தாரு.
ம்.
சுதந்திர இந்தியாவுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மே இருபத்தி ஏழு வரைக்கும் பிரதமராக இருந்தவர்.
ஓகே.
நீண்ட ஆண்டு காலம் வந்து பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு.
நேரு. ஒருவேளை சுதந்திரத்துக்கு முன்னாடி எதுவும் வாய்ப்பு இருக்கா? சுபாஷ் சந்திரபோஸ் இல்ல இல்ல பிரதமராக இருக்க பிரதமர் பதவியே பிரதமர் பதவியே இல்ல இல்ல அப்ப.
காங்கிரஸ் கட்சி தலைவராக தான் இருந்தார் அவரு. நீ இதை கங்கனா கிட்ட கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும், எந்த புக்ல படிச்சாங்கன்னு வேற தெரியல.
பிறப்பு சான்றிதழ். நம்ம இந்த உலகத்துல ஒரு குழந்தை பிறந்தோன்னா முதல் முதல்ல ஒரு ரெஜிஸ்டர் கொடுக்குறோம்னா அது வந்து அந்த பர்த் சர்டிபிகேட் தான். அதுல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
மத்திய உள்துறை அமைச்சகத்துல இருந்து அதுக்கான டிராஃப்ட் வந்து வெளியாயிருக்கு. இது முன்னாடியே பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல வந்து இப்பதான் அந்த தகவல்கள்லாம் வெளியாயிட்டு இருக்கு.
ம்.
இது என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடி இந்த பர்த் சர்டிபிகேட்ல அந்த குழந்தையோட குடும்பம் என்ன ரிலீஜியன் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. இப்ப தாய் என்ன ரிலீஜியன், தந்தை என்ன ரிலீஜியன், ரெண்டு காலம் வந்து கொடுத்துருக்காங்க. இனிமே இது இது இந்த நடைமுறை தான் அமலுக்கு வரும், ரெண்டு பேரோடதையும் குறிப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
போற போக்க பார்த்தா பர்த் சர்டிபிகேட் மாதிரி ரிலீஜியன் சர்டிபிகேட் ஒன்று வாங்கணும் போல தெரியுது இந்தியாவுல.
ஆமா
எல்லா இதுலயும் நீங்க ஃபைல் பண்றப்ப பர்த் சர்டிபிகேட் கேட்பாங்க, ஆதார் கார்டு கேட்பாங்க, அது மாதிரி ரிலீஜியன் கார்டு கொடுங்க, இல்லை ரிலீஜியன் சர்டிபிகேட் கொடுங்கன்னு கேட்க கூட வாய்ப்பு இருக்கு போல இருக்கு.
ஆமா, போக போக தான் தெரியும்.
மதச்சார்பற்ற நாடுல எல்லாமே மதமயமா மாறிக்கிட்டு இருக்கு.
ம்.
சரி, அதே மாதிரி என்னன்னா சைனிக் பள்ளி, இந்த இராணுவ இந்த பயிற்சி பள்ளின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அரசு மற்றும் தனியார் பங்களிப்போட இந்த பள்ளிகள்லாம் வந்து நடந்துட்டு வருது. இதுல என்னன்னா இந்த சைனிக் பள்ளிகள் பெரும்பாலும் அறுபத்தி ரெண்டு சதவீதம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சார்புடைய கையில இருக்கான் அப்படின்னு ஒரு தரவுகள் வெளியே அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு.
ஓ. ம். ஆமா, ஏற்கனவே எல்லா துறைகள்லையும் ஆர்எஸ்எஸ் ஆட்கள் தான் புகுந்திருக்காங்கன்னு காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப ராணுவம் அந்த பாதுகாப்பு சார்ந்த விஷயத்திலையும் இவங்க இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு தரவு சொல்லுது.
அதுல ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வரும், தற்காப்பு வீடியோ அப்படின்ட்டு ஒருத்தர்,
ஆமா, அததான் சொல்லி கொடுக்குறாங்களா,
அதை வேற போட்டு காங்கிரஸ் டிஎம்கே எல்லாம் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த கெஜ்ரிவால் கைது, அப்புறம் அந்த காங்கிரஸோட வங்கி கணக்குகள் முடக்கம் பத்தி ஐநால இருந்து கருத்து சொல்லியிருந்தாங்க. இந்தியால வந்து சுதந்திரமான முறையில தேர்தல் நடக்கணும், இந்த மாதிரி இப்ப பிரச்சனையில மாட்டியிருக்கவங்களுக்கு நியாயமான வழியில சட்ட இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க.
ம்.
அதுக்கு ஜெய்சங்கர் வந்து இப்ப பதில் சொல்லியிருக்காரு.
ம்.
பிரச்சாரத்துல அதுவும் பதில் சொல்லியிருக்காரு. அதுல என்னன்னா, இந்த மாதிரி ஐநாலாம் இதை பத்தி கவலைப்பட வேணாம், இங்க நியாயமான தேர்தலை வந்து மக்கள் உறுதி செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
மக்கள் தான் உறுதி செய்வாங்கன்னு இருக்காரு.
ஓகே, அவர் எல்-, அவர் ஜெர்மனுக்கு சவால் விடுவாரு, அமெரிக்காவுக்கு சவால் விடுவாரு, ஐநாவுக்கும் சவால் விடுவாரு.
ம்.
ஆனா ஒரு நாடாளுமன்ற தொகுதியில வந்து எதிர்கட்சி வேட்பாளர்னு சவால் விட்டு ஜெயிச்சு
ஜெயிச்சு வரல.
வந்திருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் காங்கிரஸ் கட்சிக்காரங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அவங்க தானே சொல்லிட்டே இருக்காங்க நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும் தொகுதியில நின்று ஜெயிக்க தயாரான்னு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
ஜி. ஆமா.
தமிழ்நாட்டுல முதல் கட்ட தேர்தல் நடக்கிறதுனால திமுக, அதிமுக, நாம் தமிழர் போன்ற எல்லாருமே வந்து தேர்தல் வாக்குறுதிகளை அறிக்கைகளா கொடுத்துருக்காங்க. பட் தேசிய கட்சிகள் இப்பதான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க வந்து மூன்று இலக்குகளை வச்சு அந்த தேர்தல் வாக்குறுதிகளை ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா, முதல் இலக்கு பிஜேபி ஆட்சியிலிருந்து அகற்றுறது, ரெண்டாவது கம்யூனிஸ்ட் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து பலப்படுத்துறது, மூணாவது அரசியலமைப்பை பாதுகாக்கிறது, மதச்சார்பற்ற நாடுங்கிறது இங்க இருக்கணுங்கிறது அவங்களுடைய மூன்று இலக்கா இருக்கு.
ம்.
அதை வச்சுதான் அந்த வந்து டிராஃப்ட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அரசியல் சாசனம் காக்கப்படணும், அதான் முதல் வாக்குறுதி. அதான்.
ம்.
ரெண்டாவது வந்து சிஏஏ ரத்து பண்ணுவோம், யூஏபி ஆக்ட், அதே மாதிரி பிஎம்எல்ஏ ஆக்ட் எல்லாம் நாங்க வந்து நீக்க நடவடிக்கை எடுப்போம், தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்படுறதுக்கான எல்லா முயற்சிகளும் நாங்கள் எடுப்போம், தனியார் மையத்தை வந்து கைவிடப்படும் அரசாங்கத்துல, அதே மாதிரி குறைந்த விலை அந்த ஆதாரம் இருக்குல்ல, விவசாயிகளுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும், விவசாயிகளுக்கெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கப்படும், அதே வேலை செய்யும் உரிமையை அரசியலமைப்பு உரிமையாக மாற்றப்படும்ங்கிறதையும் வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்ஹும்.
இதெல்லாம் தாண்டி வசூலிக்கிற அந்த வரி வசூல் செய்யற அந்த நூறு பர்சன்ட்ல ஐம்பது பர்சன்ட் மாநிலங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணுங்கிறது ஒரு வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க.
ஓ! ஆ.
அதே மாதிரி தனியார் துறையிலையும் இடஒதுக்கீடு கொண்டு வரணுங்கிறது ஒரு வாக்குறுதி.
ம்.
தேர்தல் சீர்திருத்தங்கள் தேவைங்கிறதும் சொல்றாங்க. மேபி ஒரே நாடு ஒரே தேர்தலை சொல்லுவாங்களோ,
ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க
சாரி வேற ஏதாவது சீர்திருத்தங்களை குறிப்பிடுவாங்க. ஆனா இப்படிதான் இருந்தது இதுல.
ஆமா. ஆனா வந்து காங்கிரஸும் கிட்டத்தட்ட இதே மாதிரி இதை ஒட்டி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதுல இங்க தமிழ்நாட்டுல அதிகம் பேசு பொருளா மாறி இருக்கிறது நீட் தேர்வு வந்து மாநிலங்களே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீட்டு, கியூ கியூட்டு இந்த மாதிரியான தேர்வுகள்லாம் வந்து அஹ், மாநிலங்களே முடிவு பண்ணிக்கலாம். அப்புறம் இப்ப வந்து
அந்த ரகசியம் தெரிஞ்சிருச்சு இப்ப என்னன்ட்டு. தேர்தல் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில வெளியிடறதா எங்க ரகசியம்.
ஆமா, அதை வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்தா நீக்கும்னு இங்க உதயநிதியும் பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து ச- இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லியிருந்தாங்களா, அது மட்டும் இல்லாம அஹ், சமூக வாரியாக, அதாவது பொருளாதார ரீதியாகவும் கணக்கெடுப்புகள் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடை வந்து ஐம்பது சதவீதம் வரையும் உயர்த்துவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க ஆண்டுக்கு ஒரு லட்சம் அஹ், ஏழை குடும்பங்களுக்குன்னு. அதே மாதிரி மனித கழிவுகளை மனிதர்களே அ- அகற்றும் முறையை முற்றிலுமா ஒழிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அரசு தனியார் நிறுவனங்கள்ல அந்த ஒப்பந்த ஊழியர்களா நிறைய பேர் வச்சிருக்காங்களா, அந்த முறையே நீக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதி இருக்கு. அஹ் தனி மனித சுதந்திரம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். குறிப்பா சிறுபான்மையினர்களுக்கு வந்து உணவு, உடை, அந்த திருமண விதிகள் எல்லாம் வந்து தனி மனித சுதந்திரம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அக்னிபத் திட்டம் அஹ் மிகப்பெரிய ஒரு போராட்டமா மாறுச்சு வட இந்தியால, அதை வந்து ரத்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அஹ் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, ஒரே நாடு ஒரே தேர்தல் ரத்து, அப்புறம் விவிபேட் வந்து மிஷின் வந்து அந்த ஒப்புகை சீட்டுகளை எண்ணிக்கை அஹ் பண்றதை உறுதி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
கருத்து சுதந்திரத்தையும் ஊடக சுதந்திரத்தையும் திரும்ப மீட்டெடுப்போம், இப்போ வந்து பாஜக அதை சீரழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அந்த ரோஹித் வெமுலா யூனிவர்சிட்டி ஆஃப் ஹைதராபாத்ல ஒரு தலித் இளைஞர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, அவரை வந்து சாதி ரீதியா தீண்டினதுனால.
ம்.
அதனால அவர் பேர்லயே ஒரு சட்டம் கொண்டு வருவோம். அஹ் ரோஹித் வெமுலா அப்படிங்கிற சட்டத்துல கல்வி நிறுவனங்கள்ல தலித் மா- மாணவர்களோட பாதுகாப்பு வந்து காக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ம்.
பாஜக ஏற்படுத்திய எல்லா சீ-, சேதாரத்தையும் சீர் செய்வோம், மக்கள் விரோத சட்டங்கள் எல்லாத்தையும் நீக்குவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அஹ் திருமணம், வாரிசு உரிமை, தத்தெடுத்தல், இதுல வந்து பெண்கள் ஆண்கள்னு இருக்கிற ஏற்றத்தாழ்வை சரி செய்வோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அரசு தேர்வு விண்ணப்ப விண்ணப்பங்களுக்கு கட்டணமே இனிமே இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்களோட அஹ், கல்வி கடன் நாடு முழுவதும் மார்ச் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி வாங்கின எல்லாரோட கல்வி கடனும் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறதும் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒரு நாளைக்கு நானூறு ரூபா ஊதியம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அஹ், மத்திய அரசு வேலைகள்ல பெண்களுக்கு ஐம்பது சதவீதம், தூய்மை பணியாளர்கள் பணியில இருக்கும்போது உயிரிழந்தா முப்பது லட்சம், பிஎம் கேர், எலக்டோரல் பாண்டு, பெகாசஸ்ன்னு நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்க பாஜக அரசு. அது எல்லாத்தையும் உடனடியா வந்தோன்னு ஆட்சிக்கு வந்தோன்னே அஹ், விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஜிஎஸ்டி சட்டங்கள்ல அந்த ஜிஎஸ்டி வரி இல்ல சட்டங்கள்ல நிறைய மாற்றங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
பல முக்கியமான வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் வந்து என்ன நம்பிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு அலை இருக்கு, ஆனா எங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்த பிறகு இளைஞர்கள் எங்களை நோக்கி வருவாங்க, நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ஆமா.
பட் இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதிகள் வந்து வெளியாயிருக்கு.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம், அந்த பொருளாதார இது ரீதியா பின்தங்கி இருக்கிற உயர் சாதி வகுப்பினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடுன்னு பாஜக கொண்டு வந்ததை அனைத்து சாதிக்கும் மாத்துவோம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது.
இந்த ஒரு ஹைலைட்டா எல்லாரும் வந்து பேசுறாங்க அதை பத்தி.
ம்.
ஆனா போக போக தான் தெரியும். பிஜேபி வந்து போன வாரம் சனிக்கிழமை ஐயோ தேர்தல் அறிக்கை நம்ம மறந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் தலைமையில ஒரு குழு போட்டு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேபி வரும் வாரங்கள்ல வெளியாகலாம் பிஜேபியோட தேர்தல் அறிக்கை.
ஆமா, அவங்களுக்கு அந்த பத்தாண்டு கால சாதனையே போதுமானதுங்கிறதுனால அதை மறந்துட்டாங்க போல. காங்கிரஸ்ல வம்பிழுத்தோன்னு தான் வந்திருக்காங்க.
ம்.
இல்ல இன்னொன்னு வந்து இந்த காங்கிரஸ்ல அமேதி தொகுதி அப்படிங்கிறது அது அந்த காந்தி குடும்பத்தோட பாரம்பரியமா அவங்க கையிலேயே தான் இருந்துட்டு இருந்தது.
ம்.
அஹ் போன முறை தான் ராகுல் காந்தி வந்து அங்க ஸ்மிருதி இரானி கிட்ட தோத்துட்டாரு. இப்ப இந்த முறை யார் அங்க போட்டியிட போறான்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தப்ப ராபர்ட் வதேரா, பிரியங்கா காந்தியோட கணவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமேத்தி மக்கள் நான் அங்க போட்டியிடணும்னு விரும்புறாங்க, அதனால வந்து திரும்ப அந்த காந்தி குடும்பம் கண்ட்ரோல்ல அந்த தொகுதி வரணுங்கிறதான் மக்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம். இப்ப பிரியா காந்தி நிக்கிறது இல்லையா அங்க?
அவங்க ரேபரலியில நிப்பாங்க, இவர் அமேதியில நிப்பாரு.
அப்ப இவங்க ரெண்டு இடத்துல, இடத்துல நிப்பாருல்ல ராகுல் காந்தி.
ஆஹ் ஆமா நின்னாரு.
போன டைம் மாதிரி வயநாட்டுல ஒண்ணு அங்கேயே அவர் நிக்கலாம்ல.
இப்ப தேவைப்படாது அவர் கொடுத்துருவோன்னு பாக்குறாங்களா என்ன?
ஏன்னா நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல போன டைம் ஜெயிச்சாரு, இந்த முறை அதே மாதிரி ஜெயிச்சலாம் நினைக்கிறாரு போல இருக்கு வயநாட்டுல. எதுக்கு இன்னொரு தொகுதியை நின்று வேஸ்ட் பண்ணிட்டுன்னு நினைக்கிறாரு.
ஆஹ்
ஆனா என்னன்னா, அந்த போன முறை அமேதி தொகுதியில் தோத்ததுக்கான முக்கியமான காரணம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபி வந்து இங்க வயநாட்டுல அவருடைய வேட்புமனு தாக்கல் பண்றப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கொடியை வந்து பிஜேபி அந்த தொகுதி முழுக்க என்ன பிரச்சாரம் பண்ணிட்டாங்கன்னா, பாகிஸ்தான் கொடியை ஏந்தி வந்து அவர் மனு தாக்கல் பண்ணாருங்கிற மாதிரி கிளப்பிவிட்டாங்க.
ஆமா.
அதனால இந்த முறை வந்து எந்த கொடியுமே இல்லை, காங்கிரஸ் கொடியும் கிடையாது, இந்திய யூனியன் முஸ்லீம் கிடையாது, கூட்டணி கட்சிகள் கொடியும் கிடையாது.
ம்.
ராகுலுடைய படத்தையும் கார்கேவுடைய படத்தையும் பிரியங்கா காந்தி படத்தை ஏந்தி தான் வந்து அப்படியே ரோடு ராலி மாதிரி வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அதான் பினராயி விஜயன் கேள்வி எழுப்புறாரு, ஏன் வந்து முஸ்லீம் லீக் கட்சி கொடியை நீங்க ஏந்துறதுக்கு தயக்கமா உங்களுக்கு?
ம்.
அவங்க ஓட்டு மட்டும் வேணாம், அவங்க கொடி வேணாமா, அதை விட விடுங்க, உங்க உங்க கொடியை கூட உங்களுக்கு வந்து பிடிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு கலாய்ச்சி விட்டுருக்காரு.
ஓ, அதே மாதிரிதான் இன்னொரு விஷயத்தையும் கலாய்ச்சிருக்காங்க.
அ சிபிஎம்ல இருந்து பினராயி விஜயனும் பேசியிருக்காரு.
ம்.
என்னன்னா எஸ்டிபிஐ கட்சி வந்து நாங்க வாலண்டியரா வந்து ஆதரவு கொடுக்குறோம் காங்கிரஸ்க்குன்னு சொன்னாங்க.
ம்.
உடனடியா சிபிஎம்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, எஸ்டிபிஐ வந்து ஆல்ரெடி பிஎஃப்ஐ அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பு தடை பண்ணியிருக்காங்க இந்தியால. ஒரு தடை செஞ்ச அமைப்பை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு அரசியல் கட்சியோட சேர்ந்து தான் ராகுல் காந்தி ஜெயிக்க பாக்குறாரு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க.
ம்.
அஹ் அமித்ஷாவும் வந்து ஒரு தீவிரவாத கூட்டத்தோட சேர்ந்து ராகுல் காந்தி கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்லாம் சொல்லி பேசினதுக்கு அப்புறம் இப்ப காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எஸ்டிபிஐ வந்து ஆதரவு அவங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதை நாங்க ஏத்துக்க போறதில்ல அப்படின்னு கேரளா மாநில காங்கிரஸ் கமிட்டி சொல்லியிருக்காங்க.
ம். ஆனா என்னன்னா பினராயி விஜயனுக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு டஃப் ஃபைட்டா வந்து போய்கிட்டு இருக்கு அந்த மாநிலத்துல.
ஆமா. ஆ.
அதான் அங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பினராயி விஜயன் பிஜேபியோட பி டீமா இருப்பாரோ,
இது என்னங்க கம்யூனிஸ்டுக்கு வந்த சோதனை.
ஏன்னா இதே கொடியை வச்சுதான் வந்து பிஜேபி அமேதி தொகுதியில போன முறை பிரச்சாரம் பண்றாங்க.
ம்.
இப்ப அதே கொடி பிரச்சனை எடுத்துட்டு வந்திருக்காரு அவரு. அவர் அந்த சிபிஎம் எல்கேஜி ஹாலுங்கிறாரு.
ம்.
அதை எல்கேஜி ஹால் இருந்து எங்களுக்கு எல்லாம் நீங்க பாராட்டுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டமான ஒரு போரா போய்கிட்டு இருக்கு.
ஓ! ஆனா ஓகே. ஆனா வடகிழக்கு மாநிலங்கள்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் இவங்களும் கூட்டணியில இருக்காங்க, காங்கிரஸும்.
ஆஹ்
இங்க இங்க வந்து பினராயி விஜயனும் ராகுலும் பயங்கரமா அடிச்சிட்டு இருக்காங்கல்ல.
அதான் இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, கொடியை எடுத்துட்டு போல கேக்குறாங்கல்ல. அப்ப சிபிஎம் வேட்பாளர் போனப்ப சிபிஐ கொடியே அங்க இல்ல இல்ல, அதுக்கு நீங்க பதில் சொல்ல முடியுமா?
ம். அப்படின்னு கேக்குறாங்க.
கொடி எடுத்துட்டு போகாத ஒரு குத்தமான மாதிரி போய்கிட்டு இருக்கு கேரளாவுல.
ஆ.
அதே மாதிரி என்னன்னா இன்னைக்கு வந்து கேரளா தூர்தர்ஷன்ல கேரளா ஸ்டோரி வந்து ஒளிபரப்ப போறாங்க. அதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு பினராயி விஜயன்.
ம்.
இந்த மதவாதத்தை பூத்த பார்த்து பாக்குறாங்க, அதுக்கு ஒரு அரசாங்க ஊடகத்தை அரசு ஊடகத்தையே பயன்படுத்துது பிஜேபி ஆர்எஸ்எஸ் அமைப்பு, இதை முற்றிலும் வந்து நான் கண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம்.
பேசிட்டு இருக்காரு கோபமா.
ஓ!
தமிழ்நாட்டுல முதல் கட்ட வாக்குப்பதிவு நடக்கிறதுனால இங்க பிரச்சாரங்கள் அப்படியே சூடு பறகுது. எல்லா ஏரியாங்கள்லயும் வந்து கட்சிக்காரங்க வர்றாங்க. எங்க பார்த்தாலுமே கரை வேஷ்டிகள் நிக்கிற அந்த காட்சிகள்லாம் வந்து பார்க்க முடியுது.
ம்.
பல இடங்களையும் சில இடங்களை பார்க்க முடியலையா அந்த நேர்கள்லாம் சொல்றாங்க, ஏங்க இங்க எங்க ஏரியால எலெக்ஷன் நடக்கிற அறிகுறியே தெரியவே இல்லையே.
வேட்பாளரே சில கட்சியில வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரிதான் இருக்கு ஒரு சில ஏரியால.
ஆஹ் இப்ப என்னன்னா பத்தொன்பது தமிழ்நாட்டுக்கு பொது விடுமுறை கொடுத்திருக்காங்க தமிழ்நாடு அரசு.
ம். ஓகே. ஏப்ரல் பத்தொன்பது எல்லாரும் வாக்கு போடணும் அப்படிங்கிறதுக்காக விடுமுறை கொடுத்துருக்காங்க.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் அஹ் ஆமா, அதனால வந்து பத்தொன்பதாம் தேதி வாக்கு போட்டுருங்க அப்படிங்கிறதான்.
தமிழ்நாடு அரசு கிடையாது, தேர்தல் ஆணையம் கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
இந்த தேர்தல் ஆணையம் பத்தி பேசும்போது சத்யபிரதா சாஹூ அவர் வந்து எல்லாம் தேர்தல் கேம்பெயின்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் வந்து ஓட்டு போடணும்னு.
ம். ம்.
அவரே வந்து நானே பாட்டு பாடுறேன்னு சொல்லி, அவர் ஒடிசாவை சேர்ந்தவர் இருந்தாலும் தமிழ்ல பாட்டு பாடியிருக்காராம்.
ம்.
மியூசிக் டைரக்டர் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுனால நானே வந்து பாடிட்டேன், அது ரிலீஸ் ஆகும் கூடிய சீக்கிரம்னு சொல்லியிருக்காரு.
மியூசிக் டைரக்டர் யாரு?
மியூசிக் டைரக்டர்னு அவர் அதை மட்டும்தான் சொல்லியிருக்காரு, அது யாருங்கிறத அவர் சொல்லல. அதனால தேவா தான் போட்டிருக்காரா?
தேவா, ஸ்ரீகாந்த் தேவா.
ஸ்ரீகாந்த் தேவா தானா? அதுவும் அவர் பிஜேபியில இருக்காரு.
அவர் மியூசிக் போட ஒரு பாடியிருக்காருப்பா. அது இசை இசையை தான் போகணும், கட்சி கூட நீ வந்து மெர்ஜ் பண்ணக்கூடாது.
ஓ, கட்சி. Okay okay. அவர் இப்ப என்னதான் பாஜக காரரா இருந்தாலும் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் வேற வேறங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அவரு அதுதான் அவருக்கு பாடுற ஒரு ஆசை இருந்திருக்கு, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோன்னா டக்குன்னு பயன்படுத்துறாரு.
ஆமா.
எதுக்காகன்னா இளைஞர்கள் யாரும் காசு வாங்காம ஓட்டு போடணும், நூறு சதவீதம் வாக்கு பதிவுங்கிறத நான் உறுதிப்படுத்தணுங்கிறதுக்கான அந்த பாட்டு.
ஓகே. ஆமா, அந்த பாட்டை வந்து தயாராகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பிரதமர் மோடி இங்க ரோட் ஷோக்கு தயாராகிட்டு இருக்காரு.
ஏற்கனவே ஒரு ரோட் ஷோ பண்ணிட்டு போனாரு. கோவையில வந்து ரோட் ஷோ போனாரு. அதுல பெரிய கூட்டம்லாம் இல்ல, ஒரு அதிருப்தி இருந்ததுன்னுலாம் சொன்னோம்ல.
ஏன் கூட்டம் இல்லை? அப்படியே வர வர நடந்து வந்தாங்கல்ல, கூட்டத்தை காட்டினாங்கல்ல.
ஓடி அது அது ஒரே ஆட்களே வந்துகிட்டு இருந்தாங்கல்ல. இந்த வாட்டி சிறப்பா பண்ணணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிருக்கான் இங்க சென்னையில எல்லாம் பண்ணும்போது.
ம்.
இப்போ இப்போ என்னன்னா அந்த கூட்டத்துல கூட்டம் பத்தலைன்னு குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஸ்கூல் யூனிஃபார்மோட நின்ன காட்சிகள்லாம் பார்த்தோம்.
ம்.
அதை வச்சு மாவட்ட குழந்தைகள் நல அதிகாரி வந்து போலீஸ்ல புகார் கொடுக்க தலைமை ஆசிரியர் மூன்று ஆசிரியர்கள் மேல வழக்கெல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க.
ம்.
அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல இதை தள்ளுபடி பண்ணணும், ஏன்னா நாங்க வந்து மோடி வர்றதுனால எல்லாரும் கூட்டிட்டு போயிடுங்கன்னு பேரண்ட்ஸுக்கு சொல்லிட்டோம். பேரண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு போயிட்டாங்க. கூட்டு போகாம இருந்த குழந்தைகள் தான் அங்க போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா இவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, மாவட்ட அந்த குழந்தைகள் நல அதிகாரி தரப்புல இல்ல, இவங்களுமே இந்த தலைமை ஆசிரியர் உட்பட மூன்று ஆசிரியர்கள் அங்க இருந்தாங்க ஸ்பாட்ல, அதனால இவங்க தான் கூட்டு போயிருக்காங்க, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ உயர்நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, பெற்றோர் யாருமே புகார் கொடுக்கலையே ஏன், அவங்க வந்து புகார் கொடுக்காம எப்படி அந்த சிறார் நீதி சட்டத்தின்படி நாங்க எப்படி நடவடிக்கை எடுக்கிறது, அதை பத்தி காவல்துறை விளக்கம் தரணும்னு சொல்லி எட்டாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கணும் என்ன சொல்றாங்கன்ட்டு.
ம். ஓகே, பெட்ரோல் தான் கூட்டு போனாங்களா?
ம் பெற்றோர்கள்
அது ஏன் பெட்ரோல் கூட்டு போறப்ப ஏன் வந்து பள்ளி ஸ்கூல் ட்ரெஸ்லயே ஸ்கூல் ட்ரெஸ்லயே கூட்டு போனாங்க?
அவர் பார்க்கணும், நம்ம படிக்கிறாங்கல்ல, நம்ம ஆட்சி காலத்துலதான் எல்லா குழந்தைகளும் நல்லா கல்வி கிடைக்குதுன்னு.
அதுல
ஆனா அது மாநில அரசு தான் கல்வி, மாநில அரசு பள்ளி தான் அது.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நாங்க ஏன் பிஜேபி கூட்டணி வைக்கல அப்படின்லாம் கேட்டுட்டே இருக்காங்கல்ல.
ம் ஆ
இன்னொரு பதில் சொல்லியிருக்காரு, நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்படாத ஒரு கட்சி தான் அதிமுக. நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு தான் நாங்க பிஜேபி இருந்திருப்போம்ல, அதை ஏன் இங்க திமுக அரசு சிந்திக்க மறுக்கிறது அப்படிலாம் கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஓ ம் ஓகே. அப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை ஜெயிச்சாங்கன்னா அதிமுக இது பிஜேபியோட கூட்டணியா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம்.
அது ஜி ராமகிருஷ்ணன் கம்யூனிஸ்டோடைய மூத்த தலைவர்.
ம்
அண்ணாமலை வந்து போலீஸா இருந்த இருந்தப்ப திருடர்களை பிடிச்சதோட பிஜேபி தயாரானதுக்கு அப்புறம் நிறைய திருடர்கள் வந்து பிடிச்சிருக்காருன்னு சர்க்காசம் பண்ணியிருக்காரு.
ஓகே, கட்சிக்குள்ள பிடிச்சி போட்டிருக்காரு ஜெயில போட்டதோட.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த நேத்து வந்து திமுகவோட நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் சபாநாயகரும் கூட அவரு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல ஆவுடையப்பன் அவர் தான் சபாநாயகரா இருந்தார். அவர் வீட்டுல ஐடி ரைடு நடந்தது. நேற்று நைட்டு ஒன்பது மணி வரை நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போனாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல, எடுத்து எடுக்கல அப்படின்னு சொல்லி புகார் என்ன எதன் அடிப்படையில ரைடு அப்படின்னா, தேர்தல் நேரத்துல பணம் பதுக்கி வச்சிருக்காங்க கொடுக்கறதுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்ததுனாலதான் ரைடு நடந்ததா சொல்றாங்க.
ம்.
அங்க வந்து நெல்லையில காங்கிரஸ் வேட்பாளர் தான் போட்டிடுறாரு. அங்க நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ, அவர் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாகவும் இருக்காரு பாஜகவுக்கு. அதனால இந்த மாதிரி வருமான வரித்துறையெல்லாம் வச்சு மிரட்டி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருச்சூர்லயுமே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. சுரேஷ் கோபி நிக்கிறாருல, அவருக்காக அமலாக்கத்துறை வந்து அங்க சிபிஎம் மாவட்ட நிர்வாகிகள் குறிப்பா மாவட்ட செயலாளருக்கெல்லாம் சம்மன் அனுப்பியிருக்காங்களாம் அமலாக்கத்துறையில இருந்து ஆஜராக சொல்லி, தேர்தல் வேலை பார்க்க கூடாது அப்படின்னு அவருக்கும் ஆதரவா செயல்படுறாங்கன்னு அங்கேயும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ம். ஆனா ஐடி, இடி அவங்களோட வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
தன்னாட்சி அமைப்பு அதான் வந்து பாச்சிதம்பரம் அதை பத்தி எல்லாம் கேள்வி எல்லாம் கேட்கிறாரு.
ம். ம்.
அதெல்லாம் தாண்டி பாருங்க, மோடி வந்து எட்டு மாவட்டங்களை மழை பெஞ்சாப்ப வரவே கிடையாது, நிவாரணம் கொடுக்கும் வரவே கிடையாது, எலெக்ஷன் மட்டும் வராரு.
ம்.
அதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன், யாரும் பதட்டப்பட வேணாம் அப்படின்னு திகில்லாம் கிளப்பிட்டு இன்னொரு முறை மட்டும் பிஜேபி வந்துட்டாங்கன்னா அடுத்த முறை எலெக்ஷன் நடக்குமானே எனக்கு தெரியலைங்க, நான் சொல்றேன் நம்புங்க, கடைசி வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
<laughs> ஆ. ஆஹா! அ. இது நான் நான் சும்மாலாம் சொல்லலங்க. உண்மையிலே சீரியஸா சொல்றேன்லாம் பேசியிருக்காரு.
ம்
அ இன்னொரு பக்கம் வந்து கனிமொழி இருக்காங்கல்ல, அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது என்ன பேசியிருக்காங்கன்னா, அவர் எனக்கு மோடி எப்ப இங்க வந்தாலும் தமிழ் மீது ஆர்வம், தமிழ் பண்பாடு மீது ஆர்வம், தமிழ் மொழி கத்துக்க முடியலையேன்னுலாம் ஃபீல் பண்றாரு. ஏன் படிக்க வேண்டியதானே, இப்ப கத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காங்க. நம்மள ஹிந்தி படி படின்னார்ல, இப்ப நம்ம சொல்லுவோம் தமிழ் படிங்க படிங்கன்னு சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க.
அவர்தான் படிச்சு வணக்கம் திருக்குறள் சொல்லுவாரு.
வணக்கம். திருக்குறள் சொல்லுவாரு. அதான் நான் திருக்குறள் மாதிரியே இருக்காது, திருவள்ளுவர் ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும் அந்த இது. ஓகே.
அப்புறம் என்னன்னா ஏபி முருகானந்தம் திருப்பூர் வேட்பாளர், இவரு சட்டையெல்லாம் கழட்டிட்டு போய் வந்து வேட்புமனுலாம் தாக்கல் பண்ணியிருந்தாரு.
ம்.
அந்த தேர்தல் அந்த நிலைக்குழு வந்து பல இடங்களையும் சோதனை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதே மாதிரி அந்த ஏரியாவில சோதனை போடுறப்ப இவர் காரை நிப்பாட்டிருக்காங்க.
ஆமா.
நிப்பாட்டிட்டு இப்ப எடப்பாடி பழனிசாமி காரை கூட இன்னைக்கு காலையில இருந்து நிப்பாட்டிட்டு இது பண்ணாங்க. நேற்று கூட ஓபிஎஸ் பலாப்பழம் கூட இருக்கான்னுலாம் காலையில செக் பண்ணியிருந்தாங்க.
ஆமா, பலாப்பழம். ஆ.
இவர் காரை நிப்பாட்டினோடனே அங்க இருக்கிற தேர்தல் அதிகாரிகளை பார்த்து மரியாதையா பேசி தொலைச்சு போடுவேன், வாழ்நாள் முழுக்க நீ வந்து கேஸ் சந்திக்க வேணும் பாத்துக்கோ அப்படின்லாம் திட்டுறாப்புல.
ம்.
உரிமையில திட்டி குவிக்கிறாப்புல. அதுக்கு சப்போர்ட் இன்னொருத்தர் வராரு. ஐயோ உங்கடையா நான் பேசிக்கிட்டு இருந்தேன், உங்கள்கிட்டயா பேசிக்கிட்டு இருந்தேன், அப்படியே காரை திறந்து அடிக்கிற மாதிரிலாம் வராரு. அப்பா தேர்தல் அதிகாரிகளுக்கு இங்க பாதுகாப்பு இல்லையா?
ஆ, பாஜக. ஆமா, திருப்பூர் பாஜக வேட்பாளர் இப்படி வந்து ஒரு தேர்தல் பணிக்குழு அதிகாரிகளை மிரட்டுறாரு. இவங்க ஜெயிச்சு வந்தா என்ன நடக்கும்னு பாத்துக்குங்கன்ட்டு தான் இப்ப திமுக எல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மீடியாக்கள் அங்க நிக்கிறாங்க, வீடியோக்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாகன சோதனை நடக்கிறப்ப அப்பவே வந்து என்னை எடுத்துருவியா, என்ன எடு பாப்போம், சீக்கிரம் பாருங்கயா அப்படின்னு ரொம்ப எகத்தாளமா ரொம்ப ஆட்டிடியூடு காட்டிக்கிட்டு அவங்க வேலையும் செய்ய விடாம
ஆ. சாகுற வரையும் கோர்ட்டுக்கு அலைய விடுவேன்னு இவர் மிரட்டியிருக்காருல்ல. இதை வச்சு எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படிதான் பாஜகவுக்கு வர மறுக்கிற எதிர்கட்சி தலைவர்களை கோர்ட்டுக்கும் இதுக்கும் அமலாக்கத்துறையை வச்சு அலைய விடுறாங்க அப்படின்லாம் பிரச்சாரம் பண்றாங்க.
சாகிற வரைக்கும் வழக்குகள். இதான் டெம்ப்ளேட்டுக்கு சொல்லிட்டாப்புல ஒரே வார்த்தையில ஏபி முருகானந்தம்.
ஆமா, அவர் வந்து வெளிப்படையா சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல.
நிறைய பேருக்கு என்ன வந்து கோவம்னா, ஏன் நீலகிரிக்கு வராரு, கோவைக்கு வராரு, தென் சென்னைக்கு வராங்க, ஏன் கூட்டணியில இருக்கிற ராதிகா சரத்குமாருக்கு போறாங்க.
இல்ல, அது ஏன் அங்க வரலன்னா திருப்பூர்ல டெபாசிட் வாங்குறதே கஷ்டமா ஏபி முருகானந்தம், அதுக்கே இவ்வளவு பேசுறாரு.
அந்த கோவத்துல மோடி இங்கெல்லாம் வரமாட்டாரா, நானும் தான் வேட்பாளர் அப்படின்னு. அதே மாதிரி இங்க வட சென்னையில பால் கனகராஜ் நிக்கிறாருல, அவர் மோடிக்கு வட சென்னை மேலே ஒரு கண்ணு இருக்கான்.
ஆ. வடசென்னை மேல ஒரு கண்ணா என்ன?
இல்ல முடிச்சுடுறதுக்கு இல்லப்பா,
ஆ.
என்ன
நிறைய தொழிற்சாலையெல்லாம் உருவாக்குவாரு.
இங்க இப்பதான் மக்கள் தொழிற்சாலைகள் வேணாம்னு போராடிட்டு இருக்காங்க. இது வந்து ஒருவேளை நண்பருக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. சரி, அண்ணாமலை என்ன சொல்றார்?
அவருக்கு முதலுக்கே மோசம் தரும் போல இருக்கு.
ஆமா
தொழிற்சாலை உருவாக்குவாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அதை இருக்கிற மக்கள்?
ஆமா, எங்க போவாங்க அவங்க?
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை அவரு என்ன பேசிக்கிட்டு இருக்காருன்னா, இப்போ தேர்தல் பத்திரங்கள் பத்தி கேட்டாங்க.
ம்.
கேட்டதுக்கு அவர் பதில் சொல்றாரு, இப்ப ஏன் பாஜகவுக்கு நிறைய அவங்க தான் நிறைய வாங்கியிருக்காங்க தேர்தல் பத்திரங்கள்னு கேட்கறதுக்கு. இப்ப எனக்கு ஒரு ஒருத்தன் நூறு ரூபா கொடுக்குறான்னா இவர் கை அவர் கொடுக்குறவருக்கு கழுத்துல கத்தியை வச்சு நீ எனக்கு நூறு ரூபா கொடுக்க கூடாது, திமுகக்கு இருபது ரூபா, விசிகாக்கு இருபது ரூபா, அதிமுகக்கு இருபது ரூபா கொடுத்துட்டு மீதி இருபது ரூபாய் மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு நான் கேட்க முடியுமா?
ம்.
என்னைய பிடிச்சிருக்கு, என் கட்சியை பிடிச்சிருக்கு, மோடியை பிடிச்சிருக்குன்னு அவர் எனக்கு நூறு ரூபா கொடுக்குறாரு. இதெல்லாம் நீங்க எப்படி கேட்பீங்க?
கழுத்துல கத்தி வைக்காமயே குடுக்குறாங்களாம்.
கத்தியை வச்சு அந்த கழுத்துல கத்திங்கிறது தான் அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லி இப்ப எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் டீகோடு. ஆக்சுவலி அண்ணாமலை சொல்றது அப்படியே ரிவர்ஸ்ல புரிஞ்சுக்கிட்டா போதுங்கிறாங்க திமுக வச்சிருந்தவங்க. அவர் என்ன சொன்னாரு, ஒரு ரூபா செலவு பண்ணா பாருங்க அப்படின்னாரு. ஐநூறு நோட்டை அவரே திணிக்கிற மாதிரி ஒரு வீடியோக்கள்லாம் வந்துச்சு.
ஆமா வந்துச்சு. அவங்க வேலையை வெயிட்டா தான் இறக்கிட்டு இருக்காங்க போல கோவையிலையும். இன்னொரு பக்கம் வந்து பாஜக சின்னத்துல நிக்கிற பாரிவேந்தர் அவர் வந்து பிரச்சாரத்துக்காக முசிறிக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு போயிருக்காரு. அங்க வந்து நைட் அவர் வாகனத்தை வந்து மறிச்சிருக்காங்க சில இளைஞர்கள். என்ன அப்படின்னு சொல்லி பாரிவேந்தரோட ஆட்கள் போய் கேட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து இவர் வேட்புமனு தாக்கல் பண்ணப்ப அந்த மாதிரி கிராமங்கள்ல இருந்து நிறைய பஸ்ல ஆளை கூட்டி போயிருக்காரு. அதுல ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு இருபது பேர் வந்து அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. அந்த இருபது பேர் பத்தி நீங்க ஏன் விசாரிக்கவே இல்லை, அவங்க உங்களுக்காக வந்து தானே ஆக்சிடென்ட் ஆச்சு, நீங்க எந்த உதவியுமே பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க அந்த இளைஞர்கள்.
ம். ம்.
அதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியாம
அப்புறம் கூட வந்தவங்களுக்கே விபத்து நடந்தே பாக்கலன்னா வேற என்ன பாப்பாருங்கிற ஒரு கேள்வி மக்கள்கிட்ட வருமா வராதா?
பார்க்கலன்னா இவர் இந்த எம்பி எம்பி ஆகி நம்மளை பாப்பாராங்கிற கேள்வியை தான் அவங்க கேட்கறாங்க.
நானா பாரு, பாரிவேந்தர்னு பேர் வச்சுட்டு கூட வரவங்களே பார்க்காம விட்டா, விபத்துல சிக்கி பார்க்காம விட்டா என்ன அர்த்தம்? நானே முட்டி வலி சரியாகணும்னு மாரியாத்தா கிட்ட வேண்டிக்கிட்டு மஞ்சள் சேலை கட்டியிருக்கேன்.
என்ன பார்த்து சிஎஸ்கே ஃபேனான்னு கேட்கறான் தம்பி.
அண்ணே மூன்று வாட்டர் மெலான் ஜூஸ் போடுங்கண்ணே.
இன்னும் ரெண்டு பேர் யாருப்பா?
மூணு எனக்கு தானே, அந்த அளவுக்கு தண்ணி தாக்கம் அடிக்குது.
வெயில்
குளிர்காலத்தில் குளிக்க வாட்டர் ஹீட்டர் இருக்கிற மாதிரி
வெயில் காலத்தில் குளிக்க வாட்டர் கூலர் கண்டுபிடிச்சா நல்லா தான் இருக்கும்.
ஐடியா இல்லாத கண்டுபிடிப்பாளர்களாக இருக்காங்களே.
ம்.
இந்தியாவின் முதல் பிரதமர் சுபாஷ் சந்திரபோஸ், கங்கனா ரணாவத் பாஜக வேட்பாளர்.
அந்த அம்மா அப்படி சொன்னதுக்கு நீ ஏன்பா சோகமா இருக்க?
நான் தான் சார் நேரு, திட்டுக்காவது இவ்வளவு நாளா என்ன பிரதமர்னு சொல்லிட்டு இருந்தானுங்க.
இப்ப அதுவும் இல்லையே.
விருது நேருக்கு நேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். ஏன்னா ஒரே கூட்டணியில தான் இருக்காங்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸும்.
ம்.
ஆனா அவங்க அடிச்சுக்கிறத பார்த்தா ஏதோ வந்து எதிரும் புதிருமா இருக்க மாதிரி தான் அடிச்சுக்கிறாங்க.
பிஜேபியை கூட இந்த அளவுக்கு அடிக்கல பினராயி விஜயன், ராகுல் அடிக்கிறாரேங்கிற மாதிரி. ஆ?
ஆமா, அதான் என்ன சொல்றாங்க காங்கிரஸ் கட்சிக்காரன் கலாய்க்கிறாங்க கம்யூனிஸ்ட.
ஆ.
ஏங்க உங்களுக்கு கதிரவோட நட்சத்திரத்தை சேவ் பண்றதுதான் எங்க கூடனே வர்றீங்க, எங்களே கலாய்ப்பீங்களா நீங்கிற அந்த அளவுக்கு இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க கேரளாவுல.
ம். ஆமா. ஆ.
இது வைப்பு நம்ம தமிழ்நாடு வரைக்கும் அடிச்சுட்டு இருக்கா இல்லையா?
ஆ.
அதனால வந்து நேருக்கு நேருங்கிற விருதை வந்து பினராயி விஜயனுக்கும் ராகுல் காந்திக்கும் கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஷோ உங்களுக்கு பிடிச்சா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி.